தமிழகத்தில் நிலவும் அரசியல் சூழலுக்கு ஏற்ப கூட்டணி முடிவு செய்யப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் சந்திப்பு வெளிப்படையானது என்றார். அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் அமித்ஷாவின் தலையீடு ஏதுமில்லை என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் தொடர்பு கொள்ளும் நிர்வாகிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார், உட்கட்சி விவகாரத்தில் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லி. அதிமுக என்டிஏ கூட்டணி அமைக்கப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறப்பு தீர்மானம் நாங்கள் நிறைவேற்றோம். அந்த தீர்மானத்துல சொல்லுவது, கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கண்டவர்களுடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றும்.